ஸ்ரீ டிவி ஸ்பிரிச்சுவல் நேயர்களுக்கு வணக்கம். பஞ்சாங்க படனத்தில் இன்றைய சுதினம் குரோதி வருஷம் தட்சிணாயனம் ஹேமந்த ரிது மார்கழி மாதம், அதாவது தனுர் மாதம் 11ஆம் தேதி 26/12/2024 வியாழக்கிழமை குருவாரம் ஏகாதசி திதி 46 நாழிகை 17 வினாடி இருப்பதால் ஸ்ராத்த திதியாக ஏகாதசியை நாம் அனுஷ்டிக்க வேண்டும். இன்றைய தினம் சர்வ ஏகாதசி என்று குறிப்பிடப்பட்டுள்ளதால் திரிபதஸ்தாளும் இன்றைய தினத்திலேயே ஏகாதசி விரத உபவாசங்களை அனுஷ்டிக்க வேண்டும். சுவாதி நட்சத்திரம் 30 நாழிகை 56 வினாடி வியாபித்திருக்கிறது. அதாவது சாயங்காலம் 6:30 மணி பரியந்தம் வியாபித்திருக்கிறது. சுகர்மா என்ற யோகம் 42 நாழிகையும் பவகரணம் 13 நாழிகையும் வியாபித்திருக்கிறது. தியாஜ்யமானது 46 நாழிகைக்கு ஆரம்பிக்கிறது. சர்வ ஏகாதசி மற்றும் கரிநாள், கரிநாள் என்றால் மாசக்கரிநாள் அல்லது தியாஜ்யம் என்று பொருள் என்பதாக ஏற்கனவே பார்த்தோம். நாம் மார்கழி மாதத்தின் சிறப்பை தனுர்மாச பூஜை மற்றும் ஆன்மீகம் என்ற தலைப்பில் விவரணமாக பார்த்து வருகிறோம். அவைகளுள் பிராதஸ்மரணம், காலையில் எழுந்து கொள்ளும் பொழுது நாம் தியானிக்க வேண்டிய ஸ்லோக மந்திரங்களை பார்த்து வருகிறோம். இன்றைய தினத்தில் பார்க்க வேண்டிய 8வது ஸ்லோக மந்திரம் பார்த்துவிட்டோம். 9வது ஸ்லோக மந்திரம் புண்ணியஸ்லோகோ நளோ ராஜா புண்ணியஸ்லோகோ யுதிஷ்டிரஹ புண்ணியஸ்லோகாச்ச வைதேகி புண்ணியஸ்லோகோ ஜனார்தனஹ. ரொம்ப வியக்தமாக புரிகிறது, இருந்தாலும் அபியாசத்திற்காக மறுபடியும் கூறுகிறேன். புண்ணியஸ்லோகோ நளோ ராஜா புண்ணியஸ்லோகோ யுதிஷ்டிரஹ புண்ணியஸ்லோகாச்ச வைதேகி புண்ணியஸ்லோகோ ஜனார்தனா. இவைகள் நமது இதிகாச புராணமான மகாபாரதம் மற்றும் ராமாயணத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான விஷயங்களை நமக்கு புண்ணியஸ்லோகம் என்ற அவர்களை ஸ்மரித்தாலேயே புண்ணியம் வரும், நமது பாபம் விலகும் என்ப தாத்பரியத்தில் ஸ்லோகம் அமைந்துள்ளது. நலோ ராஜா, நலன் என்ற ஒரு ராஜா இருந்தான். அவனுடைய சரித்திரத்தை கேட்டாலோ அல்லது படித்தாலோ அதை ஸ்மரித்தாலோ நமக்கு பாபங்கள் விலகும் என்பதால் புண்ணியஸ்லோகோ நலோ ராஜா. அதேபோல் யுதிஷ்டிரனான தர்மபுத்திரர் மகாபாரதத்தில் தர்ம வழியிலேயே தன்னுடைய ராஜ்யத்தை அடைந்து ராஜ்யத்தை பரிபாலனம் செய்து தர்மத்தின் வழியிலே நடந்தார் என்பதை பார்த்திருக்கிறோம். ஆகையால் அவரை ஸ்மரிப்பதால் நமக்கு புண்ணியங்கள் கிட்டும்.
அதேபோல் ஸ்ரீமத் ராமாயணத்தில் ஜானகியான சீதா பிராட்டி வைதேகி என்று கூறுவர். வைதேகியினுடைய சரித்திரமான ராமாயணத்தை ஸ்மரித்தாலோ அல்லது அதை படித்தாலோ கேட்டாலோ நமக்கு புண்ணியங்கள் கிட்டும், பாபங்கள் விலகும் என்பதாக தாத்பரியம். அதேபோல் பகவான் விஷ்ணுவை பிராத்தகாலத்தில் கட்டாயம் தியானிக்க வேண்டும். ஆகையால் புண்ணியஸ்லோகோ ஜனார்தனஹா என்பதாக ஸ்லோக தாத்பரியம். நாளைய பஞ்சாங்க பட்டணத்தில் அதன் விசேஷத்தையும் பிராத்தர் தியானத்தையும் தொடர்ச்சியாக பார்ப்போம். வணக்கம்.